சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் சசிகலா மற்றும் ஓபிஎஸ்க்கு கட்சியில் இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக கட்சியில் இணைகிறார்கள். பெரும் அரசியல் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அமித்ஷா அவருடைய புதிய பிளான் இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அஇஅதிமுகவை பொறுத்தவரை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கிறார். இவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டப்பட்டு அதில் நிறைய விதமான தீர்மானங்கள் ஏற்றப்பட்டு அப்போ வந்து சசிகலா மற்றும் ஓபிஎஸ் உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். அப்போவே அதாவது கட்சிக்கு புறம்பாக செயல்படுகிறார்களும் மற்றும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியுடைய பினாமி பி டீமாக பார்த்தீங்கன்னா இவர்கள் செயல்படுகிறார்கள், திமுகவுடைய பி டீமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா நீக்கியிருந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இரட்டை தலைமை வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தது அந்த விவகாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தத்தை தொடங்கினார். இதுவுமே பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் டெல்லி கூட சென்றார், அமித்ஷாவை சந்தித்தார், மோடிஜி அவர்களை சந்தித்தார். யார் சொல்லியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி கேட்பதாக கிடையாது. எடப்பாடி அவருடைய இதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்தார். அதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆல பார்த்தீங்கன்னா கட்சிக்குள் நுழையவே முடியவில்லை. ஆனால் தற்பொழுது ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை கட்சியில் சேர்த்து இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளி வெளியாகிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்சியில் உட்கட்சி பூசல் விவகாரம் பார்த்தீங்கன்னா கட்சியில் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தின் காரணமாக கட்சியில் வந்து நிறைய விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா மூத்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உட்பட எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஏற்கனவே டெல்லி மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது. அதாவது ஓ ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவரை என்டிஏ கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு மறுப்பு தெரிவித்துட்டாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, வேண்டுமென்றால் அவருக்கு வந்து தனியாக ஏதாவது சின்னத்தை ஒதுக்கி கொடுங்கள், அதில் வந்து அவர் நிற்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்த்து சொல்லிட்டாரு. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் எப்படியாவது வென்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா யாரை வந்து அங்கங்கே வந்து சேர்க்கலாம், யாரை வந்து நீக்கலாம் அப்படின்ற ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை மீண்டும் கட்சியில் சேர்த்து இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்களாம். ஏன்னா அவர் வந்தால் இன்னும் கூடுதல் பலம் தேவர்கள் முக்குலத்தோர் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தவெகவில் போய் இணைந்திருக்கிறார். இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழ்நிலை ஓபிஎஸ் சசிகலாவை சேர்த்தால் நமக்கு கூடுதல் பலத்தை கொடுப்போம் என்ற அடிப்படையில் இவர்களை வந்து மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இவர்கள் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லாமல் இணைவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய காணொலியில் வந்து பார்ப்போம். ஆனால் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா கட்சியில் இணைந்தால் கட்சி எப்படி இருக்கும் உங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.